வள்ளிமலை முருகன் பற்றிய தகவல்கள். வள்ளி தாயார் பிறந்த இடமாக கருதப்படுவதும் முருகப்பெருமான் வள்ளி தாயாரை மணந்து கொள்ளும் பொருட்டு பல திருவிளையாடல்களை நிகழ்த்திய அற்புத தலமாகவும் கருதப்படும். இன்று நாம் அனைவரும் மிகவும் போற்றி புகழ்ந்து பாராயணம் செய்யும் வேல்மாறல் மகா மந்திரத்தை நமக்கு கொடுத்த ஸ்ரீ சச்சிதானந்தம் சுவாமிகள் பல ஆண்டுகளாக வசித்து ஜீவ சமாதியடைந்த திருத்தலமாக விளங்கும் வள்ளிமலை வட ஆற்காடு மாவட்டத்தில் வாலாஜா நகருக்கு அருகில் உள்ளது. வள்ளி தேவயானையுடன் முருகன் கோயில் உள்ளது. கோயிலுக்கு பின்புறம் சரவணப் பொய்கை என்ற குளம் உள்ளது. இக்குளத்தின் அருகே வள்ளி கோயிலும் உள்ளது. மலையின் உச்சியில் முருகப்பெருமானுக்கு மற்றொரு கோவில் உள்ளது. ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட இக்கோயிலுக்கு 444 படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். படிக்கட்டுகளில் பல இளைப்பாறும் மண்டபங்கள் உள்ளன. பல நிழற்குடைகளில் ஒன்று இன்னும் புதுப்பிக்கப்படவில்லை. அதை சீரமைக்க முயன்றபோது திரு அருணாச்சலம், திரு ஆப்பாத்துரை, கிருபானந்தவாரியார் ஆகியோர் கல்லை அகற்ற முயன்றனர். கல்லுக்கு கீழே உள்ள அறையிலிருந்து புகை, தூப வாசனை வந்தபோது அவர்களுக்கு யோக நிலையில் அமர்ந்திருக்கும் சித்தர்கள் மற்றும் ரிஷிகளின் தரிசனம் கிடைத்தது. மூவரும் அதிர்ச்சியடைந்து மயக்கமடைந்தனர். அன்றிலிருந்து கற்கள் மூடப்பட்டு இந்த குறிப்பிட்ட நிழற்குடை புதுப்பிக்கப்படாமல் அப்படியே கிடக்கிறது. இதைப் பற்றி பல கதைகள் உள்ளன. வள்ளிமலை சக்தி பீடம் அச்சா சக்தி. இங்கு வள்ளி தேவிக்கு இந்த மலையில் பல சித்தர்கள் வாழ்ந்த பழங்காலத்திலிருந்தே முக்கியத்துவம் உண்டு. உண்மையில் இதை சித்த பூமி என்று அழைக்கலாம். ஆசிரமத்திற்கு அருகிலுள்ள வள்ளி மலையின் உச்சியில் வள்ளி குளிப்பதற்கு மஞ்சள் பூசி வைத்த இடம் உள்ளது. அருகில் முருகன் மரமாக உருவெடுத்த தலம். வள்ளி மலை சுவாமிகள் மரத்தில் எஞ்சியிருந்ததை அகற்றி தண்ணீர் குளமாக்கினார். மகாவிஷ்ணுவின் மகள்கள் அமிர்தவல்லி மற்றும் சுந்தரவல்லி, வள்ளி மற்றும் தேவயானை. முருகப்பெருமான் தனக்கு கணவனாக வர வேண்டும் என்று விரும்பி முருகப்பெருமானை குறித்து தவம் செய்தனர். முருகப்பெருமான் அவர்கள் முன் தோன்றினார். இருவரையும் மணந்து கொள்ளவதாக அருளாட்சி வழங்கினார். வேடரினத்தில் மகளாக வள்ளி பிறக்கவும், தேவேந்திரன் மகளாக தேவயானை பிறக்கவும், பிறகுதான் அவர்களை மணந்து கொள்வதாகவும் கூறினார். வள்ளி தாயார் வள்ளிமலையில் பிறந்து வேட மன்னன் நம்பி ராஜால் வளர்க்கப்பட்டவள். வள்ளி தாயாரையும் முருகன் திருமணம் செய்து கொண்டார். வள்ளியும் முருகப்பெருமானும் ஏறக்குறைய 12 ஆண்டுகள் இங்கு வசித்திருக்கிறார்கள்.
வள்ளி பிறந்த இந்த மலைக்கு வள்ளிமலை என்று பெயர் வந்தது. ஆண்டுதோறும் 10 நாட்கள் நடைபெறும் வள்ளிமாலை திருவிழாவின் போது வள்ளி திருமஞ்சனத்திற்குப் பிறகு அனைத்து சுமங்கலிகள் திருமணமான கணவனைப் பெற்ற பெண்களுக்கு திருப்புகழ் ஆசிரம் வழங்கும் மங்கள சூத்திரம், குங்குமப்பூ, சிவப்பு மஞ்சள் தூள் மற்றும் மஞ்சள் பொடி வழங்கப்படுகிறது. சமண குகைகள். வள்ளி கோவிலிலிருந்து திரும்பும் வழியில் சமண குகைகள் உள்ளன. அவை மிகவும் பழமையானவை மற்றும் பல நேர்த்தியான சிற்பங்கள் அங்கு காணப்படுகின்றன. இந்திய தொல்லியல் துறை தற்போது அந்த இடத்தை நிர்வகித்து வருகிறது. வள்ளி தவபீடம். இது வள்ளி தவம் செய்த மேடை. முருகன் கோவிலுக்கு அருகில் கிருபானந்த வாரியார் இந்த தவபீடத்தை கட்டியுள்ளார். இந்த தவபீடத்தில் உங்களுக்கு அறுபடை முருகன் சந்நிதி உள்ளது. இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொருவரும் ஒருமுறையாவது வள்ளிமலைக்கு சென்று முருகனை தரிசிக்க வேண்டும் என்று வாரியார் சுவாமிகள் கூறுவார். வள்ளிக்குறவர் வேடர் குலத்தில் வளர்ந்ததால் அர்த்தஜாம பூஜையில் தேனும் தினை மாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. வள்ளி வாழ்ந்த இடம் என்பதால் அவளது பேரிலேயே இத்தலம் அழைக்கப்படுகிறது. வள்ளிமலை வள்ளி பற்றி உங்களுக்கு தெரியுமா? மலைக்கோவிலில் சுப்பிரமணியர் குடவரை சன்னதியில் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். வள்ளி வேடர் குலத்தில் வளர்ந்ததால் அர்த்தஜாம பூஜையில் தேனும் தினை மாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. வள்ளி வாழ்ந்த இடம் என்பதால் அவளது பெயரிலேயே இத்தலம் அழைக்கப்படுகிறது. அடிவாரம் மற்றும் மலைக்கோவிலில் குமரி வள்ளிக்கு சன்னதி இருக்கிறது. இவள் கையில் பறவை விரட்ட பயன்படுத்தும் உண்டிவில் கவன்கள் வைத்திருக்கிறாள். முருகன் வள்ளியுடன் பேசிக் கொண்டிருந்தபோது அங்கு நம்பிராஜன் வந்துவிட்டார். எனவே முருகன் வேங்கை மரமாக உருமாறி தன்னை மறைத்துக் கொண்டார். இந்த மரமே இத்தலத்தின் விருட்சமாக இருக்கிறது. வள்ளி தினைப்புனம் காக்க கவன் கொண்டு ஆயல் ஓட்டும் பெண்ணாக நின்றாளாம். இதைத்தான் பாறைச் சிற்பமாக இங்கே செதுக்கப்பட்டுள்ளது. அமைவிடம்: வேலூரிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் வள்ளிமலை அமைந்துள்ளது. அடிவாரம் மற்றும் மலைக்கோயிலில் குமரி வள்ளிக்கு தனி சன்னதி இருக்கிறது. வள்ளி கையில் பறவை விரட்ட பயன்படுத்தும் உண்டிவில் கவன்கல் வைத்திருக்கிறாள். முருகன் வள்ளியுடன் பேசிக் கொண்டிருந்தபோது அங்கு நம்பிராஜன் வந்துவிட்டார். எனவே முருகன் வேங்கை மரமாக உருமாறி தன்னை மறைத்துக் கொண்டார். இந்த மரமே இத்தலத்தின் விருட்சமாக இருக்கிறது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற தலம் இது. மலைக்கோயிலில் கொடிமரத்திற்கு எதிரே விநாயகர் இருக்கிறார். முன் மண்டபத்தில் நவவீரர்கள், நம்பிராஜன் இருக்கின்றனர். இங்கிருந்து சற்று தூரத்தில் உள்ள வன